அப்படியா? என்ன எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஒரு கான்ஃபரன்ஸ் முடிஞ்சா அடுத்த கான்ஃபரன்ஸ் என்னன்னு சொல்லி அறிவிக்கணும். அது மேண்டேட் இல்லையா? நிறைய மேண்டேட் நிறைய பேர் சொல்லிட்டோம். அடுத்த கான்ஃபரன்ஸ் எங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்டுங்களா? இந்த ஆளுமைகள் பார்க்கும்போது எந்த கண்ட்ரின்னு சொல்லுங்க, கண்டுபிடிங்க. இவங்க இன்னைக்கு டேட்டோட வந்துட்டாங்க, அதனால உங்களுக்கு சொல்றேன். யூஏ முன்னாடி இருந்தா நீங்களும் வாங்க சொல்ல ரெடியா இருக்கோம் நாங்க. இது ஒரு ரொம்ப ஓகே. டேட்டை வந்து அசோக் சார் சொல்லுவார், ஏன்னா அவர் தான் முன்னாடி நடத்த போறாரு. ஏன்னா சொல்றவங்க செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அசோக் சார் அனௌன்ஸ் பண்ண எல்லாம் வீடியோ எடுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஏப்ரல் 22, 23, 2026 குவைத்தில் அடுத்த கான்ஃபரன்ஸ் நடக்கும், ஐடெஃப் கான்ஃபரன்ஸ். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் உங்களுடைய பங்கேற்போடும் வெற்றிகரமாக நடக்க நாங்கள் முனைகின்றோம். உங்களுடைய எல்லா வகையான ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
ஓகே சார், நான் இப்பயே உங்களுக்கு ஆதரவு தரேன். ஒரு 15 MSME stall வந்து நான் அங்கே போறேன் இந்த 2 நாளைக்கு. தமிழ்நாடு அரசு பேசி உங்களை கூட்டு 15 ஸ்டால் MSME commissioner பேசி தமிழ்நாடு கவர்மெண்ட் 15 ஸ்டால் போடும். இது வந்து உறுதி. இன்னைக்கு ஐயா மினிஸ்டர் சொல்லிட்டாரு, எந்த கண்ட்ரில உங்க சாப்டர்ல எங்க கான்ஃபரன்ஸ் நடந்தாலும் தமிழக அரசு வந்து 15 ஸ்டால் தரேன்னு சொல்லியிருக்காங்க. So we are going right direction, I think. Okay, Ali Akbar sir, few words.
முதல்ல எல்லாருக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஈவெண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு 30 டேஸ்ல தான் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆச்சு. நம்ம எம்டி செல்வன் சார் எங்களெல்லாம் தலைமை தாங்கி டெய்லி ஆல்மோஸ்ட் எவ்ரிடே வந்து ஒரு கால் வச்சு என்னென்ன பண்ணணும் அப்படிதான் அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சது. இதுல வந்து பல மக்கள் வந்து விசிபிளா இருக்கிறாங்க, பல மக்கள் விசிபிளா இல்லை, அவங்க பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணாங்க. எல்லா ஸ்டாஃபும் ஃப்ரண்ட்ல உள்ளவங்களும் பேக் எண்ட்ல உள்ளவங்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செகண்ட் வந்து இது வந்து பண்றது எல்லாருமே வந்து நம்மளுடைய அது மோர் ஆஃப் கிராட்டிடியூட், நம்மளுடைய எண்ணத்தின் அடிப்படையில் அது ஒரு நல்ல காரியம் பண்ணணும் நாட்டுக்கு, மக்களுக்கு, ஒரு ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு. அந்த அடிப்படையில் தான் எல்லாருமே வந்து வெளியூர்ல இருந்து வந்து we spend our own money, we spend our time, effort for the benefit of the future generation. இதை வந்து கடவுளும் வந்து இதை வந்து ஆசீர்வதித்து இது மேலும் மேலும் வளர்ந்து பல மக்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். Thank you so much for all of you. Thank you.
அனைவருக்கும் நன்றி மற்றும் வணக்கம். என்னுடைய ஒரு சிற்றறிவு கெட்டிய வரையில் ஒரு 20 வருஷமாக நாங்கள் வந்து இந்த மாதிரி அசோசியேஷனில் இருந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடத்தியிருக்கேன். அந்த நடத்தியிருக்க அந்த அனுபவத்தை வச்சு பார்க்குறப்ப ஜனவரியில் ஆரம்பித்து ஒரு 8 மாதம் மட்டுமே ஆன ஒரு அமைப்பு வந்து இவ்வளோ பெரிய அளவில் ஒரு இதை நடத்தி காட்ட முடியுங்கிறது வந்து உண்மையிலேயே எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு பெரிய விஷயம். அதுக்கான எல்லாரும் அவங்களோட முழு உழைப்பையும் போட்டிருக்காங்க. அதனோட ரிசல்ட்ஸ் இங்கே நம்ம கண் முன்னாடி 2 நாளாக தெரிஞ்சிருக்கு. அதுக்கு நீங்களும் எல்லாரும் ஆதரவு தந்திருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி. இது இன்னும் நல்லா வளர்றதுக்கு வாழ்த்தி உங்களோட ஒத்துழைப்பை வேண்டுகிறோம். Thank you.
நன்றி. 30 செகண்ட்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. So thanks to all and appreciate the team behind it. Thank you very much and wish you all the best Ashok Kumar for the next conference.
So it's not one, it's going to be two apps released at the same time. It's going to be the SDB app launch. Thank you everyone. Mr. Kumar to the stage. Thank you to all the dignitaries.